விருதுநகர் மாவட்டம் முக்குளம் அழகாபுரி கிராமத்தைச் சேர்ந்தவர் மலையரசன், வயது 36. இவர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தனிப்படை காவலராக வேலை பார்த்தார். இவரது மனைவி பாண்டிச்செல்வி, வயது 33, இரு மகன்கள் உள்ளனர். சமீபத்தில் உறவினர் வீட்டு நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு டூவீலரில் மனைவியுடன் மலையரசன் திரும்பிய போது மானாமதுரை அருகே வாகனம் ஒன்று மோதியதில் பாண்டிச்செல்வி இறந்தார். விடுமுறையில் இருந்த மலையரசன் கடந்த மார்ச் 18 மதுரை ரிங் ரோடு ஈச்சலோடை பகுதியில் எரிந்த நிலையில் இறந்து கிடந்தார். மனைவி இறந்த சோகத்தில் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என பெருங்குடி போலீசார் பல்வேறு கோணத்தில் விசாரித்தனர். இதில் அவர் கொலை செய்யப்பட்டது உறுதியானது. இந்த வழக்கில் மலையரசனின் நண்பர் ஆட்டோ டிரைவர் மூவேந்திரனை போலீசார் கைது செய்தனர். மலையரசன் எரித்து கொலை செய்யப்பட்ட ஸ்பாட்டிற்கு அவரை இன்று காலை அழைத்து சென்று விசாரித்தனர். அப்போது மூவேந்திரன் புதருக்குள் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து தனிப்படை எஸ்ஐ மாரிக்கண்ணனை வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்றார். அவரை சக போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி சுட்டு பிடித்தனர். மூவேந்திரன், மாரிக்கண்ணன் ஆகியோரை மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மலையரசனை எரித்து கொன்றதன் பின்னணி குறித்து போலீசார் விசாரித்தனர். அதில் மலையரசனும் மூவேந்திரனும் நண்பர்களாக பழகினர். சம்பவத்தன்று மலையரசனிடம் பணம் இருப்பதை தெரிந்து கொண்ட மூவேந்திரன் பணத்தை அபகரிக்க திட்டமிட்டார். இதற்காக ஈச்சலோடை பகுதிக்கு மலையரசனை அழைத்து சென்றார். அங்கு மலையரசனிடம் பணத்தை பறிக்க முயன்றபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது மலையரசனை அரிவாளால் சரமாரியாக மூவேந்திரன் வெட்டினார். இதில் படுகாயமடைந்த மலையரசன் உயிருக்கு போராடினார். போலீசில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக மலையரசன் உடலை தீயிட்டு எரித்துவிட்டு மூவேந்திரன் எஸ்கேப் ஆனது தெரியவந்தது. தாய் தந்தையை இழந்த மலையரசனின் சின்னஞ்சிறு மகன்கள் செய்வதறியாது பரிதவித்து வருவது உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது.